எல்லாருக்கும் வணக்கம். சித்தர்களோட ஞானம்ங்கிறது காலத்தை கடந்து நமக்கு வழிகாட்டிக்கிட்டே இருக்கு. அப்படி இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவர் குறிப்பா கார்த்திகை மாசத்துக்காக அருளின ஒரு ஸ்பெஷலான வழிகாட்டுதலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, அந்த ஞானத்துல என்ன இருக்குன்னு ஆழமா தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த புனிதமான கார்த்திகை மாசத்துல சித்தர்கள் நமக்கு என்ன வழியை காட்டுறாங்க? இதுக்கு அகத்தியரோட வாக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த வழிகாட்டுதல் எங்கிருந்து வருது, அதோட மூலம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஒரு பொதுவான அறிவுரை கிடையாது. இதுக்கு பேரு அகத்தியர் வாக்கு. அப்படின்னா என்ன, அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு அடுத்தடுத்து பார்க்கலாம். பாருங்க, இந்த வழிகாட்டுதல் சாதாரணமானதில்ல. இது அகத்திய பெருமானோட ஜீவநாடி வாக்கு. அதாவது இது வெறும் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட ஒரு பழைய விஷயம் மட்டும் இல்ல. காலத்தை கடந்து இந்த குறிப்பிட்ட நேரத்துக்காக அகத்தியரே நம்ம கிட்ட நேரடியா பேசுற மாதிரி ஒரு உயிருள்ள செய்தி இது. அப்போ இந்த ஜீவநாடி வாக்குன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு லைவ் ப்ராஃபஸி மாதிரி. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கோ இல்ல ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ ஒரு மகா முனிவர் நேரடியா சொல்ற தெய்வீக செய்தி. அதனாலதான் இந்த வழிகாட்டுதல் இவ்வளவு சக்தி வாய்ந்ததா பார்க்கப்படுது. சரி, அப்போ இந்த ஜீவநாடி வாக்கு நமக்கு எதை பத்தி சொல்லுது? இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா புனிதமான தமிழ் மாசமான கார்த்திகையில நாம என்ன செய்யணுங்கிறதுக்கான ஒரு தெளிவான தெய்வீக வழிகாட்டுதல். இப்ப நாம இந்த வழிகாட்டுதல் எந்த காலகட்டத்துக்கு பொருந்தும்னு பார்க்கலாம். கார்த்திகை மாசத்துல அப்படி என்ன சிறப்பு? அகத்தியர் ஏன் குறிப்பா இந்த மாசத்தை தேர்ந்தெடுத்தார்? அத பத்தி தான் இந்த பகுதியில தெரிஞ்சுக்க போறோம். நல்லா கவனிங்க, இந்த வழிகாட்டுதலோட முழு கவனமும் கார்த்திகை மாசம் மட்டும்தான். வேற எந்த மாசத்தை பத்தியும் இதுல சொல்லல. தீபங்கள் ஏற்றி ஆன்மீக ஆற்றல் உச்சத்துல இருக்கிற இந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம என்ன செய்யணுங்கிறத பத்தி தான் இந்த வாக்கு பேசுது. சரி, இந்த ஸ்பெஷலான மாசத்துல அகத்தியர் நமக்கு என்ன வழியை காட்டுறார்? அவர் ரொம்ப முக்கியமான ரெண்டு வழிபாடுகளை வலியுறுத்துறார். அது என்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். அகத்தியர் சொல்ற அந்த ரெண்டு முக்கியமான விஷயத்துல மொத விஷயம் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. கார்த்திகை மாசத்துக்கும் முருகனுக்கும் எப்பவுமே ஒரு ஆழமான தொடர்பு உண்டு. அதத்தான் இந்த வாக்கு இங்க நமக்கு ஞாபகப்படுத்துது. இப்போ இந்த வாக்குல ஒரு சுவாரஸ்யமான வார்த்தையை கவனிங்க. பலமாகவே முருகனை வழிபட வேண்டும்னு சொல்றாரு. இது ஏதோ சாதாரணமா சாமி கும்பிடுறதில்ல. ரொம்ப ஆழ்ந்த பக்தியோட, முழு ஈடுபாட்டோட, தீவிரமா மனசை ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டிய வழிபாடுன்னு அர்த்தம். முருகனை பலமா வழிபடுறதோட மட்டும் இந்த வழிகாட்டுதல் முடியல. அகத்தியர் ரெண்டாவதா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றார். அது ஒரு புனித பயணம். ஆமாங்க, வாக்குல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கே, அண்ணாமலைக்கு சென்று வர வேண்டும் அப்படின்னு. அப்போ வழிபாடுங்கிறது மனசளவுல மட்டும் இல்ல, உடல் ரீதியாவும் ஒரு புனித பயணத்தை நாம மேற்கொள்ளணும். இது நம்ம பக்திய செயல்ல காட்டுற ஒரு முக்கியமான படி. நாம இதுவரைக்கும் அகத்தியரோட வாக்குனா என்ன, அது எந்த மாசத்துக்கு, என்னென்ன வழிபாடுகள்னு தனித்தனியா பார்த்துட்டோம். இப்போ இந்த சித்தரோட அருளோட முழு சாராம்சத்தையும் ஒரே இடத்துல தொகுத்து பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, எவ்ளோ சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வழிகாட்டுதல். இது அகத்தியரோட ஜீவநாடி வாக்குல இருந்து வந்தது. நேரம் கார்த்திகை மாசம். செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம்தான். ஒன்னு, முருகனை மனசார பலமா கும்பிடணும். ரெண்டாவது, திருவண்ணாமலைக்கு ஒரு புனித பயணம் போயிட்டு வரணும். இதுதான் அந்த சித்தர் காட்டுற முழுமையான பாதை.
இந்த வழிகாட்டுதல் எப்படி முடியுது பாருங்க, ஒரு அழகான சமர்ப்பணத்தோட. ஓம் லோபாமுத்ரா தேவி சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்ங்கிற இந்த வரி, இந்த ஞானத்தை நமக்கு கொடுத்த அந்த தெய்வீக மூலத்துக்கு நம்ம நன்றியும் பணிவையும் காட்டுற ஒரு அழகான விஷயம்.
யோசிச்சு பாருங்க, எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அகத்தியர் சொன்ன இந்த வார்த்தைகள் இன்னைக்கு இந்த அவசர உலகத்துல ஓடிட்டு இருக்கிற நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? வெறும் சடங்குகளை தாண்டி இந்த வழிகாட்டுதல்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஆழமான பாடம் என்ன? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் நிறைவு செய்றேன். நாம சிந்திப்போம்.